அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வரும். ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு, ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாடகை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு இருக்க லொக்கேஷன் வந்து புதூருக்கு பக்கத்தில் வரும். மகாலட்சுமி நகர், மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. வீடு நீட்டான வீடு தான், பெரிய வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. கார் பார்க்கிங் கிடையாது. பைக் நிப்பாட்டிக்கலாம். கார் நிப்பாட்டாதான் இருந்தால் வெளியே நிப்பாட்டிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.